இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு கண்ணாடி பார்க்கும்போதே மூஞ்செல்லாம் பருவாக இருந்தது. சரி காலையிலே இதை நினச்சி ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தேன். நேற்று ஈவினிங் போல் சிலிண்ட்ரு முடிஞ்சிச்சு. அதனால் அத்தை காலையில் டீ வந்து அடுப்பில் தான் போட்டுட்ருந்தாங்க, வெளி அடுப்பில். நான் அப்படியே வீடு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு முத்தமும் கூட்டலான்னு போனேன். அத்தை இன்றைக்கி சாணி தெளித்து போட்டிருந்தாங்க. ஏன்னா நான் தான் ரெண்டு நாள் வாசல் தெளிச்சேன்னா அதனால் தண்ணி தான் தெளிப்பேன், சாணி கரைக்க மாட்டேன். அத்தை அழகாக சாணி கழிச்சு போட்டிருந்தாங்க. நான் அப்படியே சிம்பிளாக கோலம் போட்டாச்சு. ஏன்னா கோலப்பொடி ரொம்ப கம்மியாக தான் இருந்தது அப்படின்னு அத்தை வெளி அடுப்பில் பால் மட்டும் காய்ச்சிட்டு உள்ளே வந்து வச்சுருந்தாங்க. நான் அப்படியே டீ போட்டு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. நாங்கள் ரஸ்க்கு பாக்கெட் ஓப்பன் பண்ணாலே எங்கள் பட்டுக்கு கால்கையெல்லாம் நடுக்கம் வந்துடும். ஏன்னா அந்த ரஸ்க்கை சாப்பிட்டா தான் அவங்க மனசு ஆறும். அதனால் ஓப்பன் பண்ணதும் பட்டுக்கு ஒன்று கொடுத்தாச்சு. அப்படி இல்லைன்னா நம்மளை சாப்பிடவே விடாது. அத்தைகிட்ட ஃபஸ்ட்டு அப்பத்தா என்ட்டேன்னு ஒரு ஒரு ஆளாக மாற்றி மாற்றி பின்னாடியே தெரியும். ரஸ்க்கு பாக்கெட் அந்த சவுண்டு கேட்குற வரை பின்னாடியே தெரியும். அதுக்கு கொடுத்துட்டு அப்படியே நானும் ஃப்ரெஷ்ஷாகலாம் போனேன். பைப்படியிலே அந்த ரெண்டு காக்காவும் உட்காந்தே இருந்தாங்க மாற்றி மாற்றி கொத்துறதுக்கு. நான் போங்கடா அப்படின்னு ஓடியாந்துட்டேன். நான் நார்மலாக டீயே குடிக்கவே மாட்டேன். எனக்கு டீயே செட் ஆகாது. டீ குடித்தாலே மறுநாளே வயிறு வலிக்க ஸ்டார்ட் ஆயிரும். கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் மாதிரி இருக்கும். பட் செல்வா அடிக்கடி சொல்லுவான், டீ குடிக்க கற்றுக்கோ, போகிறவங்க வீட்டிலனா உனக்கு பால் காய்ச்சி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. பட் அதுக்குன்னு என் உடம்பை என்னாலே கெடுத்துக்க முடியுமா? சொன்னால் அவன் புரிஞ்சுக்க மாட்டேன்றான். நான் என்ன பண்ணுறது? அத்தை வெளி அடுப்புலேயே சாப்பாடும் வச்சுட்டாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் கதை பேசிகிட்டு இருந்தேன். என் மருமக வந்தால் கேமரா ஆன் பண்ணியிருக்கவன் அதையே பார்த்துட்டு ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லுவேன். ஹாய் சொல்லிட்டு போனா. க்யூட் மருமக இவன்.
காலையில் எல்லோரும் சுடு சாதம் தான் சாப்பிட்டாங்க. எனக்கு என்னென்னு தெரியல, தயிர் சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அதனால் தயிர் தான் சாப்பிட்டேன். பக்கத்தில் அம்மாச்சி ஒருத்தவங்க முருங்கை சி முருங்கைக்காய் கொண்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் முருங்கைக்காய் எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வாங்கவே மாட்டோம், பக்கத்துலேயே பறிச்சுக்கிருவோம், இல்லை ஓசி வாங்கிக்கிருவோம். நேற்று ஈவினிங் போல் துவைச்சி போட்ட ட்ரெஸ்ஸை இன்றைக்கி காலையில் தான் எடுத்தேன். எனக்கு கொஞ்சம் வெயில் ஓவராலே இருந்தது. சரி அப்படியே மடிக்கலாம் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு போவேன். பட் பெட்டில் அப்படியே போட்டுட்டு இருந்துருவேன். நாளைக்கு தான்.
சிலிண்டர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு புக் பண்ணேன். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் தான் வந்துடுவேன்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப நேரமாக வெளியில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் அப்பத்தா அவங்க காலத்து கதைலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, எப்படிலாம் புள்ள பெற்று வளர்த்தேன் அப்படின்னு. அவங்க அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பட்டு கேட்கும்போதே கஷ்டமாக இருந்தது. அப்போ தான் எப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நினைப்பேன். ஏன்னா எங்கள் அப்பத்தா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க நல்லவங்க. வெளியில் வந்தாலே கம்போடு தான் வர மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த காக்கா தான் விரட்டி விரட்டி கொத்துது அப்படின்னு எல்லோரும் கூடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ தான் சுற்றி முற்றி பார்த்தேன், எங்கள் வீட்டு வேப்ப மரத்துலேயே கூடு கட்டியிருந்தது. அத்தை கிளச்சி விடுவான்னு கேட்டாங்க. பாவம் இருந்துட்டு போகுது அப்படின்னு ஒரு வழியாக ரெண்டு மணி நேரம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சிலிண்டர் கொண்டு வந்தாங்க. பரவாயில்ல, சிலிண்டர் இன்றைக்கி வந்ததை விட எனக்கு சந்தோஷம் அப்படின்னு வாங்கி வச்சுட்டு எங்கள் மாமா சிலிண்டர் இழுத்து வைக்க சொன்னேன், அவங்க போயிட்டாங்க. நானே மேக்ஸிமம் யாரையுமே எதிர்பார்க்க மாட்டேன். கொஞ்சம் வெயிட்டு தான், பட் ஒரு ஒரு ஆளாக தூக்கி கொடுங்க தூக்கி கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு நம்மளே நம்ம வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டரை தூக்கி உள்ளே வச்சுட்டேன். சரி தூங்கலான்னு போனேன். எங்கேயோ என் வாய்ஸ் கேட்குற மாதிரி இருந்தது. பார்த்தா எங்கள் அத்தை தான் என் வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரே ஜாலியாகிடுச்சு எனக்கு. இன்றைக்கி நல்லா தூக்கம். பகலில் ஊருக்கு வந்ததுலேருந்து பகலில் தூங்கவே இல்லை. இன்றைக்கி தான் நல்லா தூங்கினேன். மூஞ்சியே வீங்கிருச்சு. எந்திரிச்சு பார்த்தா அப்படியே வெளியில் கிளைமேட் அப்படியே சிலு சிலுன்னு இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் பீட்ரு கூட கதை பேசிட்டு அவனை கொஞ்சிட்டு இருந்தேன். அவனும் ஒரே ஜாலியாக கழுத்தை காட்டிகிட்டு இருந்தாங்க.
யாருமே சாப்பிடலைன்னு சொல்லிட்டாங்க. யானு கேட்டதுக்கு நீ தூங்குனீல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எந்திரிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு மாமா ஒரு வேலையாக போயிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்களா. பிரியாணியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நானே சரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். நான் சொன்னல மூஞ்சிப்பெலாம் அநியாயத்துக்கு பருவாக வந்துருச்சு அப்படின்னு. எனக்கு ரெண்டு டைம் தான் பரு வரணும். ஒன்று பீரியட்ஸ் வரதா இருந்தால் பரு வரும், இல்லைன்னா அந்த சோப்பு இருக்குல்ல, குளிக்கிற சோப்பு, அடி சோப்பு கரைஞ்சி போடுவோம்ல, லாஸ்ட்டு சோப்பு போடும்போது மூஞ்சியில் பரு வரும். செல்வா சொல்லுவான், நீ ரொம்ப அதிசய பிறவி தான், இதெல்லாம் உனக்கே ஓவர் இல்லையான்னு. பட் எனக்கு தெரியாதா என் மூஞ்சிக்கு எதுவும் ஒத்துக்கும் ஒத்துக்காது அப்படின்னு அப்படின்னு. ஈவினிங் போல் டீ போடலான்னு சிலிண்டரை உள்ளே இழுத்தேன். ஏன்னா டைல்ஸ்னால மேட்டை கீழே போட்டு மேட்டுக்கு மேலே வச்சு தான் இழுத்தேன். அதான் சொங்கின்னு வந்துடுச்சு. அப்படியே என்னைக்கு வாங்கணும் அப்படின்னு டேட் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா நான் ஒரு டேட்டு சொல்கிறது, எங்கள் அத்தை ஒரு டேட் சொல்கிறது. அதனால் செல்வா ரெண்டு பேருக்கும் ஒழுங்காக தெரியலையா அப்படின்னு திட்டுவான். அதனால் இன்றைக்கி நான் எழுதியே வச்சுட்டேன். அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுத்து அடுப்பில் போட்டுட்டு சிம்மில் போட்டுட்டு அப்படியே வீடு வாசல் எல்லாம் கூட்டியாச்சு. எங்கள் மாமா இன்றைக்கி வெளியில் போயிட்டு பச்சி வாங்கிட்டு வந்தாங்க. பச்சியே பிடி, எனக்கு ஆயில் ஐட்டமே பிடிக்காது. பட் என்னென்னு தெரியல, எனக்கு பச்சி ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு, எனக்கு மட்டும் மூணு. நல்லா இருந்தது. அதனால் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. எங்கள் மாமா அப்படியே எல்லாமே சாப்பிட்றது மாதிரி வாங்குவாங்க. பட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு அவங்களுக்கு கொடுக்குற பங்கு எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துட்ருப்பாங்க. எங்கள் மாமா எப்போவுமே அப்படி தான். அதனால தான் எங்கள் மாமாவுக்கு எதுவுமே கொடுக்க எனக்கு மனசு வராது, பங்கு பிரிச்சுட்டு இருக்கிறதுனால. அப்படியே எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்துட்டு கிச்சனில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. இந்த டீ குடித்த டம்ளரு, டீ போட்ட க இதெல்லாம் அம்மட்டையும் கழுவி வச்சாச்சு. நைட்டுக்கு தோசை தான். ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு மட்டும் கரைச்சி வெளியில் எடுத்து வச்சுட்டு சட்னி அப்படியே தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுட்டு போனால் அது குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே ஆறிடும்ல அப்படின்னு தக்காளி சட்னிக்கு வதக்கி மட்டும் வச்சுட்டு போனேன். அப்படியே நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன். சட்னி ஆறி இருந்தது. அத்தை தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சட்னி ரெடி ஆனதுக்கப்புறம் தான் தோசை. இன்றைக்கி தோசை ஊற்றும் போது அப்பா சாமி எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது. ஏன்னா அத்தை விஜய் டிவியில் ஒரு சீரியல் ஒன்று பார்த்துட்டு இருந்தாங்க. தூக்க மாத்திரையவும் முழுங்கவும் மாட்டேன்றா, அழுகையை நிப்பாட்டவும் மாட்டேன்றா, அழுதுகிட்டே இருக்கு அத்தை. எனக்கு எரிச்சலாக இருக்குது, மாற்றுங்கத்த அப்படின்னு சொன்னால் எங்கள் அத்தை சீரியலை மாற்றவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இரு உங்களுக்கு கருகுன தோசை தான் அப்படின்னு சொல்லிட்டு சா டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே நான் எல்லாருக்கும் சுட சுட தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அப்படியே எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் பால் மட்டும் காய்ச்சி வச்சுட்டு சிம்மில் போட்டு போனால் அத்தை மொ தயிருக்கு ஊற்றிக்கிடுவாங்க அப்படின்னு அடுப்பில் போட்டுட்டு நான் போய் செல்வாட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அத்தை பால் காய்ஞ்சதும் அப்படியே தயிருக்கு ஊற்றி வச்சுருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.